Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் 47 நாட்கள்ல 2026 தேர்தலுக்கான ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை கொங்கு மண்டலத்துல போடுறதுக்கான அறிவிப்பை நாம் தமிழர் கட்சி வெளியிட்டிருக்காங்க. இதுல லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே தனித்த ஒரு சிந்தனையோடும் தனித்த ஒரு கருத்தியலோடும் தனித்த ஒரு பாதையில பயணிக்கக்கூடிய ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். இங்க இருக்கக்கூடிய தேசிய திராவிட கட்சிகள் எங்களுக்கு தேவையே இல்லை, நாங்க தனித்தே எங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு சவாலான இலக்கை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி பயணித்துட்டு வராங்க. அதன் காரணமாக தான் பெரும்பாலான மக்களும் அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வர்றாங்க. பிற கட்சிகள் மாதிரி கூட்டணிக்கு போயிருந்தா நாம் தமிழர் கட்சியும் இப்போ 10ஓடு 11 காணாம போயிருக்கும். ஆனா அவர்கள் சொன்ன மாதிரியே தனித்து மக்களுக்காக களத்துல நிக்க நிக்க மக்களின் ஆதரவு அப்படிங்கிறது அவர்களுக்கு அதிகரித்துட்டே வருது. இப்போதைய சூழல்ல தமிழ்நாடு முழுவதும் நிச்சயம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 16% வாக்குகள் இருக்கும் அப்படிங்கிறத ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிரூபித்திருக்கு. சோ நாம் தமிழர் கட்சியின் இந்த அசுரத்தனமான வளர்ச்சி அப்படிங்கிறது யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாததா இருக்கு. சோ அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுது. ஏன்னா இஷ்யூவே இல்லாத 2024 நாடாளுமன்ற தேர்தலையே நாம் தமிழர் கட்சி 8.5% வாங்கி தங்களை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக நிரூபிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வென்று ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில தான் சீமான் அவர்கள் காய்கள் நகர்த்திட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி பல்வேறு விதமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமா பஞ்சமர் நில மீட்பா இருக்கட்டும், சாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், ஆலய நுழைவு போராட்டங்களா இருக்கட்டும், இப்படி சீமான் அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்துமே பிற அரசியல் கட்சிகளால் கனவுலும் நினைக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான இஷ்யூஸ் சீமான் அவர்கள் எடுத்து முன்னேறி போயிட்டு இருக்காரு. அதை தாண்டி இப்போ மே 18 இனப்படுகொலை நாளை ஒட்டி நடைபெற இருக்கக்கூடிய மே 18 இன எழுச்சி நாள் மாபெரும் பொதுக்கூட்டத்தை சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறாரு. அது வரக்கூடிய 18/5/2025 மாலை 4 மணிக்கு கோயம்புத்தூர்ல இந்த முறை நடக்கும் அப்படின்ட்டு சீமான் அவர்களுடைய அறிவிப்பு தெரிவிக்கு. சோ நாம் தமிழர் கட்சியின் அந்த கொங்கு மண்டலத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியாகவே இது பார்க்கப்படுது. தமிழ்நாடு முழுவதும் ஆவரேஜா நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய வாக்குகள் வந்து எப்போதுமே கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா இந்த முறை அதையும் சரி செய்து தமிழ்நாடு முழுவதுமே பரவலா நாம் தமிழர் கட்சி நல்ல வாக்குகளை எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கோடு சீமான் அவர்கள் 2026 தேர்தலுக்கு முந்தைய இந்த இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டத்தை கோயம்புத்தூர்ல வைத்திருக்கிறாரு. இது நிச்சயமாகவே கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய எழுச்சியை நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக போன்ற கட்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பாலான மக்கள் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் இந்த இன எழுச்சி மாநாட்டில் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு கருதப்படுது. ஏற்கனவே ஒவ்வொரு இன எழுச்சி மாநாட்டிலையும் லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சிக்காக கூடுவாங்க. ஈழத்தில் இறந்த நம்முடைய சகோதர சகோதரிகளை நினைவு கூர்றதுக்காக கூடுவாங்க. அது நாளுக்கு நாள் தமிழ் மண்ணில் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இந்த முறை நிச்சயமாக மிகப்பெரிய பிரம்மாண்டமாக அந்த கூட்டம் இருக்கும் அப்படின்ட்டு கருதப்படுது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து மக்கள் கோயம்புத்தூர்ல வந்து குழுமுவாங்க. சீமான் அவர்களுக்கான தங்களுடைய ஆதரவை பேரெழுச்சியாக அளிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.